சேலத்தில் தேர்தல் விதிமுறைகளை மீறி புதிதாக அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கை இரவோடு இரவாக அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்ததாக புகார் எழுந்துள்ளது. சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ளூர் வளர்ச்சி திட்டக் கழகத்தின் கீழ் சுமார் ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் உயர்கோபுர அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. பல்புகளோ மின் இணைப்போ கொடுக்கப்படாமல் உள்ளது. இந்நிலையில் உயர்மட்ட மின் கோபுரத்தை இரவோடு இரவாக அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் கல்வெட்டு ஒன்றும் வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறி அமைச்சர் பெயரில் கல்வெட்டு பதிக்கப்பட்ட சம்பவம் குறித்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இப்போ இந்த கல்வெட்டு வந்து முந்தா நேற்று தான் கொண்டு வந்து நைட்டோட நைட்டாக வச்சுட்டு நேற்று நைட்டு வந்து திடீர்னு குழி நோண்டி ஒயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது தேர்தல் நடத்த விதிமுறைகளுக்கு உட்பட்டதா உட்படலையான்னு எங்களுக்கு தெரியாது. அதிகாரிகளும் யாரும் வந்து பார்க்கல, எதுவும் பண்ணலை. இன்னைக்கு காலையிலேருந்து எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது நிரந்தரமாக இருக்குமா இல்லை இருக்காதான்னு கூட எங்களுக்கு தெரியல.